காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் AVVAI IAS ACADEMY சார்பாக வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நடந்து முடிஞ்ச இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, அதாவது PC அப்படின்ற எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழப்பமாக போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஒரு வந்து ரிசல்ட் ஒன்று விட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல்னு ஒன்று வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கம்யூனிட்டி கோட்டாவில் வந்துட்டு ஜென்ரலில் வந்து கம்மியாக இருக்காங்க. அதனால் வந்துட்டு மறுபடியும் ரிவைஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு ரிசல்ட் விட்டு அவங்களுக்கு மறுபடியும் ஃபிசிக்கல் வைக்கிறது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான ஃபிசிக்கல் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 20ஆம் தேதி, வருகின்ற 20ஆம் தேதி வந்து நடக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு குழப்பத்துக்கு மத்தியில் ஒரு நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த PC நோட்டிஃபிகேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு 3359 காலி பணியிடங்கள் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அறிவிக்கை வந்து விட்டுருந்தாங்க. அந்த அறிவிக்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கல் வந்து மாணவர்களுக்கு வந்து முடிஞ்சிருந்துச்சு. அந்த மாணவர்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 16,700 பேர் பார்த்தோம் அப்படின்னா 16,700 பேர் 16,700 பேர் வந்துட்டு 3359 வேகன்சிக்கு வந்துட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது 1:5 ரேஷியோ அப்படின்னு சொல்லி அவங்களோட நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதாவது உடல் தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளுக்கான காலி பணியிடங்களில் 1:5 அப்படின்ற விகிதத்தில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அழைப்பு விடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 3359 வேகன்சிக்கு 16,700 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. அதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் டர்னில் பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக இருக்காங்க, கம்யூனிட்டி கோட்டாவில் வரவங்களாம் பின்னாடியே இருக்காங்க. அதனால வந்துட்டு ரிசல்ட் வந்து ரிவைஸ் பண்ணி மறுபடியும் விடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு அது வந்து நமக்கு சாதகமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் இப்போ பார்த்தோம் அப்படின்னா 8432 பேர் வந்து இப்போ மறுபடியும் புதுசாக எடுத்துருக்காங்க. அவங்களுக்கான பிசிக்கல் தான் பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற ஆகஸ்ட் 20ஆம் தேதி வந்து கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த 16,700 பேர் போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ரீஃபிசிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ புதுசாக மறுபடியும் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 59 மார்க் இருக்கவங்க வரைக்கும் நமக்கு வந்து 16,700 பேர்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு கீழே இப்போ ஒரு 2 மார்க் கம்மி பண்ணி 57 மார்க் இருக்குன்னு சொல்லிட்டு 8432 பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே 16,700 பேர், அதில் பாதி இப்போ 8400 பேர் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 25,000 பேர் வந்துட்டாங்க. 25,000 பேர் இதில் வந்துட்டாங்க. அவங்க சொன்ன அறிவிக்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா 1:5 ரேஷியோ இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த 1:5 ரேஷியோ படி பார்த்தோம் அப்படின்னா 25,000 ஆள் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்துட்டு 5000 வேகன்சி வந்து விடணும். அதாவது அறிவிக்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா 1:5 ரேஷியோக்கு 25,000 பேர் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா 5000 காலி பணியிடங்கள் அதுக்கு மேலாக தான் நமக்கு வந்து விட்டாகணும். ஆனால் இப்போ நமக்கு பார்த்தோம் அப்படின்னா 3359 தான் நமக்கு வந்து அறிவிக்கையின்படி இருக்குது. இதுபடி பார்த்தோம் அப்படின்னா நடக்க போகிற பிசிக்கல் கண்டக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா காலி பணியிடங்கள் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அறிவிக்கையில் பார்த்தோம் அப்படின்னா 1:5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆட்கள் வந்து இப்போவே அதிகமாக எடுத்திருக்காங்க. அதனால வந்துட்டு இப்போ செலக்டாக இருக்க மாணவர்கள், ரீ ரிசல்ட்ல வந்த மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா எதுக்குமே கலங்காமல் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் எஃபோர்ட் போட்டு நீங்கள் வந்து பிசிக்கல் பண்ணுங்க, சரிங்களா. நமக்கு 8 ஜோன் போட்டிருக்காங்க. நம்ம எல்லா இடத்துலையும் போய் நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். நமக்கு என்ன வருதோ சரி, நம்ம கண்டிப்பாக வந்துட்டு பிசிக்கல் அட்டன் பண்ணணும், சரிங்களா. அதுக்காக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம AVVAI IAS ACADEMY பார்த்தோம் அப்படின்னா REVISED RESULT, அதாவது மறு ரிசல்ட் வந்தவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாணவர்களுக்கான இலவச உடற்பயிற்சி அப்போ வகுப்பு வந்துட்டு நம்ம AVVAI IAS ACADEMY வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான அட்மிஷனும் வந்துட்டு நம்ம இதில் போயிட்டு இருக்கு. அட்மிஷன் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ தான். நீங்கள் வந்து நம்ம AVVAI IAS ACADEMY வந்துட்டு கோச்சிங் எடுத்து 24க்கு 24 மதிப்பெண் பெறணும் அப்படின்றது நம்ம AVVAI IAS ACADEMY சார்பாக வந்து நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம AVVAI IAS ACADEMY பார்த்தோம் அப்படின்னா வரப்போகிற ஆண்டுகளுக்கு SI பிசிக்கான தேர்வுக்கான வகுப்புகள் வந்துட்டு நம்ம AVVAI IAS ACADEMY வந்து தொடங்கியாச்சு. அதுக்கான வகுப்புகள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் பார்த்தோம் அப்படின்னா வகுப்பு வந்து தொடங்கியாச்சு. அட்மிஷன் போடுறவங்க வந்து போட்டுக்கலாம். இது போலவே இப்போலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வகுப்பில் AVVAI IAS ACADEMY பார்த்தோம் அப்படின்னா உடற்பயிற்சி வகுப்புல வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உடற்பயிற்சி வகுப்பு அப்படின்றது ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். கிளாஸ் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் நீங்கள் வந்துட்டு நம்ம AVVAI IAS ACADEMY SIக்கும் பிசிக்கும் தனித்தனியாகவே பேட்ச் போயிட்டு இருக்கு. டெஸ்ட்டும் போயிட்டு இருக்குது, ரெகுலராக போயிட்டு இருக்குது. நீங்கள் யார் படிக்கிறீங்களோ காவலர் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம AVVAI IAS ACADEMY வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. இடம் பார்த்தோம் அப்படின்னா AVVAI IAS ACADEMY அப்படின்றது TRICHY மாவட்டம் THURAIYURல இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது. இங்கே THURAIYURல வந்து கேட்டாலே தாராளமாக சொல்லுவாங்க. Thank you.